அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் பருவம் அலகு ஏழு கணினியின் பாகங்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கும். உள்ளீட்டு கருவி அல்லாதது எதுனா ஒலிபெருக்கி. மைய செயலகத்துடன் திரையை இணைக்கும் கம்பி எது? விஜிஏ. கீழ்கருணவற்றுள் கீழ்வருவனவற்றுள் உள்ளீட்டு கருவி எதுனா சுட்டி. கீழ்வருவனவற்றுள் கம்பியில்லா இணைப்பு வகையை சேர்ந்தது எதுனா ஊடலை. அடுத்து விரலி ஒரு சேமிப்பு கருவி ஆக பயன்படுகிறது. டேஸாக பயன்படுகிறது, சேமிப்பு கருவியாக பயன்படுகிறது. அடுத்து பொறுத்துக, காணொளி படவரிசை இதற்கான விடை இணைப்பு வடம். அருகலைனா கம்பியில்லா இணைப்பு. அச்சுப்பொறி வெளியீட்டு கருவி. விசைப்பலகை வந்து உள்ளீட்டு கருவி. மிகுதிறன் பல்லூடக இடைமுகப்பு வந்து எல்இடி தொலைக்காட்சி. அடுத்து குறுகிய விடையளி பார்க்கலாம். கணினியின் கூறுகள் யாவை? இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பக்க எண் பார்த்தோம்னா தொண்ணூற்றி நான்கு. பக்க எண் தொண்ணூற்றி நான்குல இங்கே இருக்கும் உள்ளீட்டகம், மைய செயலகம், வெளியீட்டகம். சரியா? இது முதல் கேள்விக்கான விடை. இது வந்து பக்க எண் தொண்ணூற்றி நான்குல இருக்கு. அடுத்து உள்ளீட்டகத்திற்கும் வெளியீட்டகத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் இரண்டு கூறுகனா இதற்கான விடை வந்து பக்க எண் தொண்ணூற்றி நான்கு தொண்ணூற்றி ஆறுல இருக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் தொண்ணூற்றி நான்குல உள்ளீட்டகம்னு இருக்கும், தலைப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு கீழே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கணினி செயலாக்கத்துக்கு தரவுகளையும் கட்டளைகளையும் உள்ளீடு செய்வதே உள்ளீட்டகம். அவ்வாறு தரவுகளை உள்ளீடு செய்வதற்கு பயன்படுத்தப்படும் கருவிகளையே உள்ளீட்டு கருவிகள் என்று அழைக்கிறோம் எழுதிட்டு, அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் விசைப்பலகை எழுதிக்கிங்க. சுட்டி, வருடி, அடுத்து பட்டை குறியீடு, படிப்பான், ஒளிவாங்கி, இணைய படக்கருவி, ஒளி பேனா போன்றவை தான் உள்ளீட்டு கருவிகள். இது எழுதிக்கலாம். சரியா? இது வந்து எதுக்கு கீழே அப்படி எழுதுறீங்கன்னா உள்ளீட்டகம் அப்படின்னு தலைப்பு போட்டுட்டு அது கீழே எழுதிக்கிங்க. அடுத்து வந்து வெளியீட்டகம். வெளியீட்டகம் வந்து இங்கே இருக்கும். பக்க எண் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறில் வெளியீட்டகம்னு இங்கே இருக்கும். தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே மைய செயலகத்திலிருந்து ஈ ஈரடிமான குறிப்புகள் பெறப்படுகின்றன. இக்குறிப்புகளை கணினியானது பயனருக்கு கொண்டு செல்ல வெளியீட்டகம் பயன்படுகிறதுன்னு எழுதிட்டு, அடுத்து கணினி திரை, அச்சுப்பொறி, ஒலிபெருக்கி, வரைவி போன்றவை வெளியீட்டகத்தின் கருவிகளாக செயல்படுகின்றன. இது வரல எழுதிக்கலாம். ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. ரெண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, பல்வேறு இணைப்பு வடங்களை கூறி எவையேனும் மூன்றனை விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் தொண்ணூற்றி எட்டில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, இணைப்பு வடங்களின் வகைகள் இருக்கும். இந்த வகைகள் எழுதிக்கலாம். காணொளி படவரிசை, மிகுதிறன் பல்லூடக இடைமுகப்பு, பொது வரி பொது வரிசை இணைப்பு, தரவு கம்பி, ஒளிவடம், மின் இணைப்பு கம்பி, ஒளிவாங்கி இணைப்பு கம்பி, ஈதர் வலை இணை இணைப்பு கம்பி. இது ஃபுல்லாகவே எழுதிட்டு இதில் ஏதாவது மூன்று வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ மூன்று எழுதிக்கலாம். முதல்ல காணொலி படவரிசைன்னு இப்போ விஜிஏன்னு போட்டுட்டு இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கலாம். கணினி மைய செயலகத்தை திரையுடன் இணைக்க பயன்படுகிறது. அடுத்து பொது வரிசை இணைப்பு யூஎஸ்பின்னு போட்டு அச்சுப்பொறி, வருடி, விரலி, சுட்டி, விசைப்பலகை, இணையப்பட கருவி, திறன்பேசி போன்றவற்றை கணினி கணினியுடன் இணைக்க பயன்படுகிறது எழுதிக்கிங்க. அடுத்து வந்து மிகுதிறன் பல்லுடகை இடைமுகப்பு ஹெச்டிஎம்ஐன்னு தலைப்பு போட்டு அது கீழே வீடியோ உயர் வரையறை வீடியோ, டிஜிட்டல் ஆடியோ ஆகியவற்றை ஒரே கேபிள் வழியாக எல்இடி தொலைக்காட்சிகள், ஒளிவீழ்த்தி, கணினி திரை ஆகியவற்றை கணினியுடன் இணைக்க ஹெச்டிஎம்ஐ பயன்படுகிறது. இது எழுதிக்கலாம், இது வரை எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை ஏதாவது மூன்று தான் கேட்டிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு தேவை இதில் ஏதாவது மூன்று எழுதிக்கலாம். தரவு கம்பி பாயிண்ட்ஸ் எழுதிக்கலாம், இல்லை ஒளிவடம், மின் இணைப்பு வடம் கொடுத்துருக்காங்க, ஒளி வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈதர் வலை, இதில் ஏதாவது கூட நீங்கள் மூன்று எழுதிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.